பேசியும் சார் கூப்பிட்டுருக்காரு ஈவோட பெரிய உள்ளவர் என்னென்ன என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன தேவைப்படுதோ எல்லாத்தையும் அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறாரு தன்னை ஒரு வருஷமாக போயிட்டுருக்காரு என்ன பிரச்சனை கோர்ட் அதாவது தவறு சொல்லியாச்சு விசாரணை நடந்துகிட்டு இருக்குது கொடுத்துட்டு இருக்காங்க கோர்ட்டு முடிவு பண்ணட்டோம் காவல்துறை முடிவு பண்ணிட்டோம் கோர்ட்டு வந்து இதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்கிறேன் அந்த தவறு நாங்கள் ஏற்றுக்கிட்டு அதில் மாற்றம் கொண்டு வரதுக்கு தயார்னு சொல்லி என் நம்பி பேட்டி கொடுத்துட்டு உள்ள போயிருக்காரு அதுக்கு இடையில யூடியூப்பில் போட்டோம் ஃபேஸ்புக்கில் போட்டு எதுக்கு அவதூறு செய்யணும் இந்த அவதூறு செய்கிறவங்க ஏன் நடவடிக்கை இருக்குல்ல யார் அவர் எது போலீஸ் ஆளா இல்லை கவர்மெண்டோட பர்சனா இல்லை நீதித்துறையோட பர்சனா யார் அவர் யார் பறிமுறை செய்யறது அவர் அவர் என்ன கொஸ்டின் இருக்காரு அதான் நீங்க நான் வந்து பிப்ரவரி மாதம் அமௌண்ட்டு மார்ச்சில் வந்து சார் மார்ச்சில் வந்து கேவலசி அப்டேட்டுக்காகவும் தேர்தல் நடத்தி காரணமாகவும் ஜூன் நாலாம் தேதி இன்னைக்கு ரிசல்ட் வர இன்னைக்கு எங்க கோர்ட் எங்க கேஸ் வந்து ஹை கோர்ட்ல பெட்டிஷன் ஆகுது அப்படி அமௌண்ட் தர முடியும் அந்த பணம் கொடுக்குறவரை உள்ளது பாரு இல்லைங்களா எப்படி பணம் தர முடியும் விசாரணைக்கு எல்லா இடத்துலையும் கட்டுப்பட்டு நிற்கிறாரு அப்போ அந்த விசாரணை உடனடியாக முடிச்சு மக்களுக்கு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுங்கன்னு சொல்கிறோம் சார் நான் பணமே போடல சார் நான் பர்சேஸ் பண்ணிக்கறோம் அந்த பர்சேஸ் பண்ணنا எங்ககிட்ட வந்து வருமான வந்து சொன்னாங்க அப்ரூவல் பண்ணிக்கிறோம் அதனால வந்து இங்க வந்து அப்பரவே டிஸ்க் பண்ணி இந்த சாப்ட்வேர் எல்லாம் பண்ணி முடிச்சோம் எண்ட்சே வந்து சார் வந்து போற வந்து அப்ரூவலோட வந்து பண்றோம் பிஎஸ் கட்டிட்டுறோம் வந்து கணியும் அந்த ஸ்டோன் எனக்கு போகிறது எல்லா